OmSakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரத்தத்துல பிராணவாயு குறைஞ்சா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. பொதுவா நம்ம மருத்துவமனைகள்ல இருக்கும்போது டாக்டர்ஸ் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனா அம்மா இதுக்கான மருந்து ரொம்ப சிம்பிளா எளிமையா சொல்லியிருக்காங்க. பொதுவா பிராணவாயு எந்த வியாதிகள்லாம் குறையும்னு பாத்தீங்கன்னா, லங்ஸ் டிசார்டர், அதாவது நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகளிலும், பொதுவா அது தவிர கொரோனா போன்ற நுரையீரலை பாதிக்கக்கூடிய வியாதிகளிலும் ஆக்சிஜன் கம்மியாகும். அதே சமயம் இந்த மாதிரி ஆக்சிஜன் கம்மியானா வீட்டிலேயே வச்சு ட்ரீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா மருத்துவமனைக்கு செல்றது நல்லது. மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கூடவே சாதாரணமா அம்மா சொல்ற மருந்தாக, மருந்துன்றதை விட உணவாக, உணவே மருந்தா நம்ம ஜூஸ் சாப்பிடுவோம்ல, பழரசத்துல சூடான தண்ணி சேர்த்து குடிக்க சொல்லியிருக்காங்க. அதோட கஞ்சியா, அதாவது சாப்பாடு உணவு கஞ்சியா சாப்பிட சொல்லியிருக்காங்க. இது எதனால ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால நிறைய ஏற்படும். சரியான உடற்பயிற்சி இல்லாத நிலையிலையும் இந்த மாதிரி பிராணவாயு குறைதல் ஏற்படும் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. எப்பெல்லாம் பிராணவாயு குறையுதுன்னு சொல்லி நம்ம வீட்லயே கூட நம்ம செக் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம ஜூஸ்ல லேசா சுடுதண்ணி விட்டு குடிக்கலாம். இதை தவிர மருத்துவமனையில கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதை எடுக்கும்போது கூடவே எதையும் சேர்த்து செய்யலாம்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நன்றி. OmSakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.